simmam, இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய நீங்க எவ்வளவுதான் உழைத்தாலும் பணம் சேராத ஒரு நிலை, எவ்வளவுதான் கடினமான வேலைக்கு சென்று வேலை பார்த்தாலும் அந்த உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கிடைத்ததே இல்லை. இது நாள் வரைக்குமே அடுத்தவர்களுடைய கை பொம்மையாக வாழ்ந்த simmam இனி மிகப்பெரிய அளவில் சுதந்திரமாக தனது வாழ்க்கையை வாழப்போகுது. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று மட்டும்தான், பணத்தை பராமரிக்கும் விதத்தை மாற்ற வேண்டும். பொதுவாகவே நம்மில் பலர் பணத்தை வைக்கக்கூடிய இடத்தில் பலவிதமான வஸ்திரங்களையும் துணிகளையும் வைத்துள்ளோம். அந்த நிலையை மாற்றி பணம் ஒரு இடத்தில் நாம் வைத்தோம் என்றால் அந்த இடத்தில் பணம் மட்டுமே தான் இருக்க வேண்டும். அதனுடன் தங்க பொற்காசுகளும் வெள்ளி பொற்காசுகளும் இருந்தால் இன்னமும் சேஷ்டம். அதை தவிர்த்து நீங்க தினமும் பயன்படுத்தக்கூடிய வஸ்திரங்களுடன் பணமும் ஒரு ஓரமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பீரோவில் தினமும் 24 மணி நேரமும் அடைக்கப்பட்டுள்ளது. அப்படி இருக்கும் சூழ்நிலையில் உங்களின் வஸ்திரத்தில் நல்ல சக்திகளும் இருக்கும், தீய சக்திகளும் இருக்கும். தேவையற்ற தீய சக்திகளால் உங்களிடம் இருக்கக்கூடிய செல்வம் மேலும் பெருகாமல் அந்த செல்வம் குறைவதற்கு பல சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்குது. ஆகையால் இந்த நொடி முதல் சிம்ம ராசியில இருக்கக்கூடிய எனது அன்பான அன்பர்கள், நீங்க பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வேற எந்த விதமான பொருட்களையும் வைக்க வேண்டாம். தயவு செய்து பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணியை நீங்க வைத்திருக்கக்கூடிய பணப்பெட்டியின் ஓரத்தில் வையுங்க. பச்சை நிறத்திற்கு மிகப்பெரிய அளவில் செல்வத்தை செழித்து வைத்திருக்கக்கூடிய தன்மை இருக்குது. எந்த விதத்திலையுமே உங்களிடம் இருக்கக்கூடிய செல்வம் குறையவே குறையாது. சில பேர் இந்நேரம் ஒரு யோசனைக்கு வந்திருப்பீங்க, எங்களுடைய வசதிக்கு பணம் வைப்பதற்கென்றே ஒரு பீரோவையோ இல்லை ஒரு இடத்தையோ உருவாக்க முடியாது அப்படின்னு. அதற்கு மாபெரும் வழி இருக்கு. நீங்க பணத்தை வைப்பதற்கு ஏற்றவாறு சிறிய பெட்டியை வாங்கி அதில் பணத்தை சேர்த்து வையுங்க. அந்த பெட்டியை எடுத்து கொண்டு போய் உங்களின் பூஜை அறையில் வையுங்க. அப்படி வைக்கும் பொழுது அந்த பெட்டி வடக்கு திசையை பார்த்தா மாதிரி வைத்து கொள்ளுங்கள். எதற்காக வடக்கு திசையை பார்த்தா மாதிரி பணப்பெட்டி இருக்க வேண்டுமெனில், வடக்கு திசை குபேரனுக்குரிய திசை. அந்த குபேரன் திருப்பதி வெங்கடாஜலபதிக்கே கடனை வாரி கொடுத்தவர் அப்படின்னு புராணங்களும் இதிகாசங்களும் நமக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கு. அப்பேற்பட்ட குபேரனை நோக்கி உங்களுடைய செல்வ பெட்டி இருக்கும் பட்சத்தில் அந்த பெட்டியில் செல்வம் நிறைந்து வழிந்தே தீரும். எந்த விதத்திலையுமே குறையவே குறையாது. சிம்மத்துடைய வாழ்க்கை இந்த சித்திரைக்கு பிறகு சரித்திரத்தில் முத்திரையை பதித்தே தீரும். உங்களை பார்த்து ஏளனமாக பேசியவர்கள் முன்னிலையில் நீங்க சுபிக்ஷமாக ஆனந்தமாக வாழப்போகின்றீர்கள். ஆமா, இந்த காணொளி சிம்மத்திற்கு ஏன் இன்னைக்கு வந்து சேர்ந்தது அப்படின்னா, அதிக மன உளைச்சலுடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய rasi அப்படின்னா 12 ராசிகளிலேயே சிம்மம் தான். நீங்க எங்கு சென்றாலும் எவரிடம் நெருங்கி பழகினாலும் உங்களுக்கு அங்கே கிடைப்பது ஏமாற்றங்களும் துரோகங்களுமாகவே இது நாள் வரைக்கும் இருந்துகிட்டு இருந்தது. காரணம் என்னன்னா, நீங்க அவர்களை விட செல்வத்தில் தாழ்ந்தவர்கள், அவர்களை விட வசதியில் குறைந்தவர்கள். அந்த நிலை இந்த 2025 மாறப்போகுது. நீங்க மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் உயரத்தை அடைய போகின்றீர்கள். நீங்க பூஜை அறையில் வைத்திருக்கக்கூடிய பணப்பெட்டிக்கு தினமும் காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அகர்பத்தியில் ஆராதனை காட்டுங்க. அந்த வாசனை உங்களின் பணத்தின் மேல் விழும்பொழுது உங்களின் பணத்தின் மனம் நிச்சயமாக குளிரும். அதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் குறைந்து உங்களின் இல்லத்திற்குள் அதிகமான செல்வம் பெருகியே தீரும். பணத்திற்கு மனம் உள்ளதா? நிச்சயமாக உள்ளது. பணம் என்பது ஒரு குழந்தையை போல. அந்த குழந்தையை நீங்க எப்பொழுதும் சந்தோஷமாக பார்த்து கொண்டே இருந்தால் மிகப்பெரிய அளவில் உங்களின் இல்லத்தில் செல்வ வளம் பெருகிக் கொண்டே இருக்கும். நீங்க வைத்திருக்கக்கூடிய பணப்பெட்டியில் இரண்டே இரண்டு ஏலக்காயை தினமும் வையுங்க. மறுநாள் காலையில் நீங்க பணப்பெட்டிக்கு பூஜை செய்யும் நேரத்தில் ஏற்கனவே வைத்த பழைய ஏலக்காயை எடுத்து அப்புறப்படுத்தி விடுங்கள். மிகப்பெரிய அளவில் அந்த பணப்பெட்டி முழுவதும் நறுமணம் வாய்ந்த தன்மையை உங்களுக்கு கொடுக்கும். அதனால் உங்களின் மனம் பணத்தை பார்க்கும் பொழுதே நிச்சயமாக இனி நாம் எந்த விதமான பண கஷ்டத்தையும் அடையப் போவதில்லை, கடன் கஷ்டத்திலிருந்து நாம் விடுபடப் போகிறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு நேர்மறையாக தோன்றும். நேர்மறையான எண்ணங்கள் மட்டுமே உங்களை வாழ்வில் உயரச் செய்யும். எந்த விதத்திலையுமே எதிர்மறையாக எண்ணாதீங்க. கடன் எப்பொழுதுதான் நமக்கு அடையுமோ, கஷ்டம் எப்பொழுதுதான் நமக்கு குறையுமோ அப்படின்னு நீங்க எதிர்மறையா எண்ணாம, நான் செல்வத்தை அதிகமாக சம்பாதிக்க போகிறேன் அப்படின்னு நீங்க நேர்மறையாக எண்ணும் சமயத்துல எங்கே இருக்கக்கூடிய நல்ல சக்திகளும் உங்களை தேடி வரும். இந்த பிரபஞ்சத்தில் செழித்து இருக்கக்கூடிய செல்வ வளம் உங்களை தேடி வரும். சிம்மம் வாழ்க்கையில் உயர்ந்தே தீரும். மிகப்பெரிய அளவில் பலவிதமான புதிய காரியங்களை உங்களால் செய்ய முடியும். உற்றார் உறவினர்களும் சரி, இரத்த பந்தங்களே உங்களை வாடகை வீட்டில் தானே இருக்கிறீங்க அப்படின்னு ஏளனமாக பேசியவர்கள் முன்னிலையில் உங்களுக்கென்று கால் நிலமாவது இந்த 2025 உங்களால் வாங்க முடியும். அதில் சிறப்பாக அமோகமாக பூமி பூஜையும் போட முடியும். சிம்மம் எழுந்து நின்றாச்சு. இனி எந்த ஒரு தருணத்திலையுமே மீண்டும் சறுக்கி விழவே விழாது. ஏன்னா அனைத்து விதமான கஷ்டங்களையும் அனுபவித்துவிட்டு நல்லது எது, கெட்டது எது, பால் எது, விஷம் எது அப்படின்னு சிம்மத்துடைய அறிவிற்கு புரிந்துவிட்டது. இனி எவராலும் உங்களை ஏமாற்றவே முடியாது. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று மட்டுமே தான். இனி அடுத்தவருடைய பழியை சுமப்பதை நிறுத்திவிடுங்கள். அவங்களுக்கு கெட்ட பேர் வருது அப்படின்றதுனால நீங்க அந்த பழியை இனியும் ஏற்காதீங்க. இது நாள் வரைக்குமே அடுத்தவர்களுக்காக நீங்க பாவங்களை உங்களின் முதுகில் சுமந்தது வரை போதும். இனி உங்களுக்கென்று ஒரு வாழ்க்கை இருப்பதை உணர்ந்து அந்த பாதையில் நீங்க நடந்து செல்லக்கூடிய நேரமோ காலமோ கணிஞ்சி வந்தாச்சு. சிம்மம் நடந்து செல்லக்கூடிய பாதையில் அடர்ந்த காடே உருவாகி தடுத்தாலும் அதை கிழித்து கொண்டு காற்றாய் போகக்கூடிய சக்தி உங்களிடம் வந்தாச்சு. சிம்மம் வாழ்க்கையில் மீண்டு எழுந்து நின்றாச்சு. நீங்க எந்த அளவுக்கு பணத்தை சம்பாதித்தாலும் சரி, 1000 ரூபாய் உங்களுக்கு சம்பளமாகவே இருந்தாலும் சரி, அந்த பணத்தை தனியாக வையுங்கள். அந்த பணத்துடன் வேறு எந்த ஒரு பொருளையும் வைக்க வேண்டாம். மிகப்பெரிய அளவில் நீங்க வைத்திருக்கக்கூடிய பணப்பெட்டி உங்களின் பூஜை அறையில் இருக்க வேண்டும். அந்த பணப்பெட்டி வடக்கு திசையை பார்த்தவாறு இருக்க வேண்டும். இவை அனைத்தும் ஒரு சேர நடக்கும் பொழுது சிம்மத்தின் வாழ்க்கையே மாறும். உங்களின் வீட்டிற்குள் செல்வ வளம் பெருகியே தீரும். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். லட்சாதிபதிகளும் செல்வாதிபதிகளாகவும் இருக்கக்கூடியவர்கள் அவர்களின் இல்லத்திற்குள் பணத்தை தனியாக வைத்திருப்பார்கள். அந்த பணத்துடன் வேறு எந்த ஒரு பொருளையும் சேர்த்து வைத்திருக்க மாட்டார்கள். எவருக்கும் சொல்லாமல் தினமும் அந்த பணத்திற்கு பூஜையும் செய்வார்கள். பலவிதமான வாசனை தரக்கூடிய பொருட்களையும் பணப்பெட்டியினுள் வைத்திருப்பார்கள். அதனால் அவர்கள் மேலும் மேலும் செல்வாதிபதிகளாக வாழ்க்கையில் வளர்ந்து கொண்டே இருப்பார்கள். இப்பேற்பட்ட பிரபஞ்சத்தின் ரகசியம் இன்னைக்கு சிம்மத்தை தேடி வந்திருக்கு அப்படின்னா நீங்க வாழ்க்கையில் வளர வேண்டும் அப்படின்னு இந்த பிரபஞ்சம் முடிவு எடுத்துருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். இல்லைன்னா காரணமே இல்லாம இந்த காணொலியை நீங்க பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டே இருக்காது. எல்லாமே விதியின் கோட்பாடுகள் படிதான் நடந்துகிட்டு இருக்கு. தடுக்கி விழுந்த சிம்மத்தை தெய்வமே தூக்கிவிட வந்தாச்சு. இனி வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டமும் உங்களுக்கு இருக்காது. நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிமுறையில் வெற்றியை காணும் வரை அடுத்தவர்களுக்கு இதை சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் பொறாமைகளுக்கும் கண் திருஷ்டிகளுக்கும் நடுவில் தான் தினம் தினம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் இவ்வாறு செய்வதை அடுத்தவர்கள் தெரிந்து கொண்டால் தேவையற்ற பொறாமைகளுக்கு நீங்கள் ஆளாகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். வியாழக்கிழமை தோறும் முருகனை மனசார கும்பிட்டு விட்டு வடக்கு திசையை பார்த்தவாறு குபேரனை நோக்கி ஒரே ஒரு விளக்கை ஏற்றி ஓம் குபேரநாதனே போற்றி. குபேரனுடைய உண்மையான பெயர் வைஸ்ரவணன். ஓம் வைஸ்ரவணனே போற்றி, ஓம் குணநிதியே போற்றி. நான் மேலும் மேலும் செல்வத்தை பெற வேண்டும் அப்படின்னு நீங்கள் நேர்மறையாக எண்ணும் பொழுது நிச்சயமாக உங்களாலும் செல்வாதிபதிகளாக மாற முடியும். கடனிலிருந்து விடுபட முடியும். கழுத்தை நெரித்து கொண்டிருந்த கடன் இனி சிம்மத்தை விட்டு வெகு தூரம் விலகி போக போகுது. நல்லதே நடக்கும். நம்பிக்கையோட இருங்க. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். சிம்ம ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமே இல்லை. நன்றி.